தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் 10.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
இந்த வீடியோவில் கடவுள் வாழ்த்தின் 10வது குறளை ஒரு சின்ன ஸ்டோரி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். குறள் 10. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த குறளோட விளக்கம் என்னன்னா, கடவுளின் திருவடிகளை வணங்கி நடப்பவர்கள் பிறவி பெருங்கடலை நீந்தி விடுவார். பிறவி பெருங்கடல்ன்றது நம்முடைய வாழ்க்கையை குறிக்குது. அதை நல்லபடியாக வழிநடத்தி செல்வார்கள் கடவுளை வணங்குபவர்கள். மற்றவர்களுக்கு அது கடினம் அப்படின்னு சொல்றதா இந்த குறளோட விளக்கம். ஒரு குட்டி ஸ்டோரியை வச்சு இந்த குறளை தெளிவுபடுத்திக்கலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா ரொம்ப பலசாலி. அவர் ஒரு பெரிய நாடை ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. ராஜாவுக்கு வாரிசு இல்லை, வயசும் ஆகிட்டு வர்றதுனால நாட்டை கவனிக்கிற பொறுப்பை பற்றி நினச்சி ரொம்ப கவலையாக இருக்காரு. தன்னோட குருவை வரவழைச்சு அதை பற்றி விவாதிக்க கூப்பிடுறாரு. மாமன்னருக்கு என் முதற்கண் வணக்கங்கள். தங்களை நேரில் கண்டது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
மரியாதைக்குரிய எமது குருவை காண்பதில் நானும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கும் வயதாகிக் கொண்டே இருக்கிறது. எனக்கு அடுத்து அரசாளும் பொறுப்பை யாரிடமாவது ஒப்படைத்தாக வேண்டிய நிலையில் இருக்கிறேன். இதற்கு ஏதேனும் வழி உண்டா?
அரசே, நிச்சயம் உண்டு. சில நிபந்தனைகளுடன் நாட்டு மக்களிடம் அறிவித்து அவர்களில் ஒருவரை அரசராக்கலாம். அரசரான பின் 5 வருடங்கள் ஆட்சி செய்ய வேண்டும். பின் வனவாசம் சென்று 2 வருடங்கள் இருக்க வேண்டும். அப்போது எந்த ஒரு உதவியும் அளிக்கப்பட மாட்டாது. அந்த 2 வருடங்களுக்கு பின் திரும்பி வந்தால் அவர்களுக்கே நாட்டை ஆளும் உரிமை என்பதையும் அறிவித்து விடலாம்.
மிகவும் சரியான யோசனை குருவே. இதை இப்பொழுதே மக்களிடம் அறிவியுங்கள்.
அவ்வாறே செய்கிறேன் அரசே. மக்கள் பிரதிநிதி அவர்களே, நம் நாட்டில் உள்ளவர்களை அழைத்து அடுத்த மன்னரை தேர்ந்தெடுக்கப் போவதாகவும் விருப்பமுள்ளவர்கள் பங்கேற்கலாம், நிபந்தனைகளுடன் இவை நடக்கும் என்றும் மக்களுக்கு அறிவியுங்கள். நீங்கள் சொன்னவாறே செய்கிறேன் ஐயா. ஊர் மக்களுக்கு அறிவிக்கிறார் மக்கள் பிரதிநிதி. மக்களும் இந்த அறிவிப்பை கேட்டு ஆவலாக பங்கேற்கிறார்கள். அதில் ஒருவரை அரசராக குரு தேர்ந்தெடுக்கிறார். குருவின் ஆசி பெற்று அரியணை ஏறுகிறார் புதிய அரசர். அவரும் 5 வருடம் நல்லபடியாக ஆட்சி செய்து மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார். 5 வருடங்கள் கழித்து அவரை 2 வருடங்கள் காட்டில் வனவாசம் செய்ய அனுப்புகிறார்கள். ஆனால் அந்த மன்னர் காட்டுக்குள் மிகவும் சோர்வடைகிறார். உண்ண உணவு இன்றி இடம் எதுவும் இல்லாமல் இன்னல்களை சந்திக்கிறார். பிறகு உணவின்றி பசியின் காரணமாய் மறைந்து விடுகிறார். அவருக்கு அடுத்து வேறு ஒருவரை மன்னராக அறிவிக்கிறார் குரு. குருவின் ஆசி பெற்று அவரும் அரியணை ஏறுகிறார். நல்லபடியாகவே ஆட்சியும் செய்கிறார் அந்த அரசர். மகிழ்ச்சியுடன் 5 வருடங்கள் செல்கிறது. பின்பு 5 வருடங்கள் கழித்து அவரையும் காட்டுக்குள் அனுப்புகிறார்கள். பல இன்னல்களும் ஆபத்துகளையும் கண்டு மனமுடைந்து போகிறார் அந்த அரசர். பின்பு அவரும் பசியால் காலமாகிறார்.
மூன்றாவதாக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார் குரு. அவருக்கு கடவுள் நம்பிக்கையும் அறிவும் அதிகம். தினமும் தவறாமல் இறை வழிபாடு செய்பவர். மன்னரான சிறிது நாட்களிலேயே அந்த காட்டுக்குள் சில மக்களை நாள்தோறும் அனுப்பி கொண்டே இருந்தார். மக்களும் இதை பற்றி பேசிக்கொள்கிறார்கள். எதற்காக ஆட்களை அனுப்புகிறார் என்று அப்போது அவர்களுக்கு விளங்கவில்லை. 5 வருடங்கள் முடிந்து அவரை காட்டுக்குள் அனுப்பி வைக்கிறார்கள் மக்கள். ஆனால் ஆச்சரியமாக அவர் காட்டில் 2 வருடங்கள் நல்லபடியாக வாழ்ந்துவிட்டு வருகிறார். மக்கள் அனைவரும் எப்படி அவர் அவ்வளவு ஆபத்தான காட்டுக்குள் 2 வருடங்கள் வாழ்ந்துவிட்டு வந்தார் என்று ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அந்த அரசர் என்ன செய்கிறார் என்றால், அந்த 5 வருடத்தில் காட்டுக்குள் ஆட்களை அனுப்பி ஒரு மாளிகையையே உருவாக்கி வைத்திருந்தார். தனக்கு தேவையான பணியாட்களை அங்கே தங்க வைத்து காட்டிலும் ராஜாவாகவே வாழ்ந்துவிட்டு வந்து விடுகிறார். இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, கடவுளை போற்றி வணங்குறவங்களுக்கு எந்த துன்பமும் வராது. அப்படியே வந்தாலும் அதை சுலபமாக கடந்து விடுவாங்க. ஆனால் கடவுளை வணங்காதவருக்கு அது கடினமான ஒன்று. அதே தான் இந்த குறளும் சொல்லுது. கடவுளை வணங்குபவர் பிறவி பெருங்கடல் நீந்தி விடுவார். ஆனால் வணங்காதோர் பிறவி பெருங்கடலை நீந்தி கடப்பது கடினம் அப்படின்னு சொல்லுது இந்த குறள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.